தென்னிந்திய இயக்குநர்களுள் ஒருவர்தான் இயக்குனர் rajamouli. தனது பேன் இண்டியா படைப்புகளின் மூலம் இந்திய சினிமாவை உலக தரத்திற்கு உயர்த்திய இயக்குநர்களுள் ராஜமௌலியும் ஒருவர். நானி, baagubali, R R R போன்ற படங்களை இயக்கியதன் மூலம் உலகளவில் அதிக கவனம் பெற்றார். இவர் இயக்கிய ஆர் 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 படத்தில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடல் உலகளவில் பேசப்பட்ட ஆஸ்கர் விருதை தட்டி சென்றது குறிப்பிடத்தக்கது. இவரது இயக்கத்துல பிரபாஸ் நடிப்பில் உருவான திரைப்படம் தான் baagubali. இது இரண்டு பாகங்களாகவும் பிரிந்தது. baagubali திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று உலகளவில் பேசும் பொருளானது. கோடிகளில் வசூல் வேட்டை நடத்தி சாதனையும் படைத்தது. அப்படி ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் அந்த வாய்ப்பை பிரபல நடிகர் ஒருவர் மறுத்துள்ளார். அந்த பிரபல நடிகர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வரும் நடிகர் surya தான் baagubali பட வாய்ப்பை மறுத்தவர். படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க தன்னை rajamouli அணுகியதாகவும் ஆனால் தான் அந்த வாய்ப்பை மறுத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அந்த வாய்ப்பை மறுத்ததற்காக வருத்தமும் தெரிவித்த surya, ராஜமௌலியுடன் பணிபுரியும் மற்றும் ஒரு வாய்ப்பை இனி இழக்கவே மாட்டேன் என்று நேர்காணல் ஒன்றில் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.